ஐயா ஐயா.
பாவேலா, என்ன சந்தையில இருந்தா வர்ற?
ஆமாங்க, சந்தையில தான் வர்றோம்.
அங்க ஏதோ தகராறுன்னு கேள்விப்படுறேன்.
அதுங்கய்யா,
அது ஒண்ணு இல்லைங்க. ஒருத்த மாட்டை திருடிட்டு வந்து சந்தையில விற்க வந்தான். அதை திருட்டு மாடு கண்டுபிடிச்சு அண்ணன் நாலு அப்பா போய் துரத்தி விட்டார்.
டேய், தப்பு பண்ணா தட்டி கேட்கறதுலையும் சரி, நல்லது பண்ணா தட்டி கொடுக்கறதுலையும் சரி, இந்த ஊர்ல வேலை நோட்டை வேற யாரா இருக்கா? இன்னும் நல்ல சாத்தனியா?
அது
அட சொல்லப்பா, அடிச்சு போட்டு அடி வாங்கின மாதிரி எதுக்கு வைக்கப்படுற?
இந்தாங்க சந்தா பணம்.
நான் எப்பாவது பணத்தை கையில் வாங்கிருக்கேனா? இந்தா பீரோ சாவி கொண்டு போய் உள்ள வை.
சரிங்க.
டேய், நீ எங்க போற?
பசிக்கு சாப்பிட போறேன்.
சண்டை போடியா? வேடிக்கை பார்த்தவனுக்கு என்னடா சோறு?
ஹலோ.
ஓ my son.
English கொண்டு குறைச்சல் இல்ல.
என்ன அந்த காலத்து எல்கேஜியில்? ஆமா, என்ன பகலெல்லாம் கூட வீட்டில் இருக்கிற நீ?
வக்கனையா பேசிரு. நான் உன்ற பையன் தானே.
டேய், ஒரு நாளைக்கு எத்தனை தடவை கேட்பேன், நான் எத்தனை தடவை பதில் சொல்ல முடியும்? ரேஷன் கார்டில் அப்படி தானே போட்டுக்க.
ரேஷன் கார்டுல மட்டும்தான் நீ என்னைய பையன்னு போட்டிருக்க. மத்தபடி உனக்கு பையங்கிற நினப்பெல்லாம் அந்த வேலை தான்.
உனக்கு என்னடா வேணும்ப்பா?
அட சந்த வசூலுக்கு தான் நீ என்னை அனுப்பல.
சரி,
வசூல் பண்ணிக்கிட்டு வந்த பணத்தையாவது இந்தாடா மகனே உள்ள கொண்டு விடான்னு அந்த சாவியை கொடுத்தியா நீ?
ஓ, அந்த சாவி ஒன்று தான் ஆட்டி தெரியுது உனக்கு. இதை வர்றா, உனக்கு காக்காவில் வந்து வாயில நுர தள்ளி இழுத்துட்டு கிடந்தா கூட நம்பி சாவி உங்க கையில் கொடுக்க மாட்டேன்.
ஏவா?
ஏனா ஏன்டா காக்காவில் வந்த மாதிரி நடிச்சு ஏமாத்தி சாவியை வாங்கி 2 லட்சம் ரூபாய் அடிச்சுட்டு போனவன் தானே நீ.
அன்னைக்கு நுர தள்ளலையே.
உனக்கு வருத்தமாகுதா? கவலையே படாத. இன்னைக்கு முழு நாள் பட்டினி போட்டேன்னு வையே, உனக்கும் வாயில் நுர தள்ளும்.
ஐயா
போ, அப்படியே போ. போ சாமி, போ.
சாமி.
என்னடா முறைக்கிற? இரு இரு, அங்கங்க போற? வேலை பணம் தண்ணி வச்சுட்டுப்பேன், நீ போய் அப்படி காத்தோட இருப்போ. பீரை வேற திறந்துக்கிட்டு போ.
இதுக்கெல்லாம் ஒரு நாள் அனுபவிப்ப நீ.
போடா போ. இதுக்கு மேல என்னடா அறிவிக்கிறது?
என்னது சந்தை வெறிச்சோடி கிடக்குது, யாரையுமே காணமே.
அதிசயம் ஆனால் உண்மை, காண தவறாதீர்கள்.
நாகடி எத்தனை ரீலுங்க?
என்னைக்கு சினிமா காமிக்கிறாங்க, நாகனி காமிக்கிறோம். எத்தனை அடி காலியா?
எத்தனை அடிங்க?
6 அடி.
6 அடி தானா?
6 அடிக்கு மேலே தூடு கோச்சுரு போயா.
கண்டா.
எனக்கு ஒரு சீட்டு கொடுப்பா. முதல்ல காசு வைய, விட்டா சத்தம் சிந்து பாடுவியா?
மறந்துட்டேன்.
மறந்துட்டியா? சோறு மறந்தையா? போயா.
கேனைய.
தம்பி,
அண்ணா கும்பிடு படுத்து கும்பிடுங்க.
ஜனங்களை ஏமாத்தி இங்க என்ன வசூல் பண்ற?
ஷோ கொட்டாயிங்க, நாகனி காட்டுங்க.
நாகனியா?
ஆமாங்க, அது பெரிய நாகனிங்க, நல்ல செட்டப்புங்க.
அது இருக்கட்டும், இது யாரு நடத்துறது, இது யாரு உள்ள உள்ள விட்டது?
நடத்துறவரு அவருங்க.
ஐயோ,
பர்மிஷன் பக்கத்துல இருக்கிறவங்க.
காட்டி கொடுத்துட்டானே. எதையாவது சொல்லி சமாளிப்போம்.
சங்கண்ணா, என்ன இது?
வந்து வந்து
என்ன வந்து நாகக்கண்ணிங்க?
என்ன நாகனி சோகனின்னு இது என்ன சந்தேக சர்க்கஸ் கூடமா?
ஐயோ, சண்டையும் இல்லை, சர்க்கஸ் கூடாரம் இல்லைங்க. நான் கன்னியாகுமரி பாறையில படுத்துட்டு இருந்தேன்னா தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த நாகண்ணிக்கு இல்லைங்க, நாகண்ணிங்க இது என் பக்கத்தால படுத்துட்டு இருந்தது. பாக்குறதுக்கு ரொம்ப அதிசயமா இருந்தது. நம்ம மட்டும் பார்த்தா பத்தாது, ஊர் மக்களும் பாக்கட்டுன்னு இந்த ஊருக்கு முதல் முதல் கூட்டிட்டு வந்துட்டேன்.
அப்படி என்ன அதிசயமா நாகனி அது? நம்மளும் தான் பாத்துப்படுவோமே.
யோ அடாடாடாடாடா, ஏனுங்க சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப அழகா இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆனா இந்த மாதிரி நாகனிங்க அழுகுன முட்டை சாப்பிட்டா ஆயுசு கட்டிங்க. என்ற சார்பில் உங்க நாகனிக்கு நான் விருந்து வைக்கிறேன். நீங்க போய் 5 முட்டை நல்ல அழுகுன முட்டை வாங்கிட்டு சீக்கிரம் வாங்க.
5 முட்டை போதுமா?
எதுக்கும் 5 சேர்த்து வாங்கிட்டு வாங்க.
சரி,
இந்த இடத்த விட்டு நகர்ந்தீங்க நாகனியை தூக்கி நடுக்கடலை வீசி போடுவானுங்க. அப்புறம் எத்தனை வலை வீசினா கிடைக்காதுங்க. வசூல் பண்றாங்களாம் வசூல்.
அக்கா, அப்பா.
இந்த பாருங்க, இவங்க பொழப்பு நடத்துறதுக்காக உங்க பொழப்பெல்லாம் கெடுத்து போட்டு தலைக்கு 2 ரூபா வாங்கி இவங்க வித்த காட்டுறாங்க. இவங்களுக்கு நான் ஒரு வித்த காட்ட போறேனுங்க. நீங்க எல்லாம் நாகனியை பார்க்கணும். எல்லாரும் இலவசமாவே பார்க்கலாங்க. நீங்க ஏனுங்க நாகனி தேடி போகணும்? அந்த நாகனி உங்களை தேடி வருது பாருங்க.
முட்டை ரெடி.
இது என்ன கரகம் தனாத்தனா இருக்கு?
நீங்க அழுகுற முட்டை கேட்டீங்க.
அதுக்கா இப்படியா?
Only 6 months back.
அந்த வையே, தள்ளு தள்ளு, சாப்பிடு. ஆ
ஐயோ வேணாம்.
நாகனி மூச்சு முட்டை குடிமா, ஏன் முகம் சுளிக்கிற? சாப்பிடு. ஆ ஆ சும்மா கூச்சப்படாம குடி. யாருக்கிட்ட வந்தவங்க ஜாலக்கெல்லாம் காட்டுறீங்க? குடி. ஏய் ஏய், எங்க ஓடுற?
சொல்லுவியா?
சொல்ல மாட்டேனே, சொல்ல மாட்டேனே.
சொல்லுவியா?
சங்கு சங்கு நிறுத்துங்க.
வாங்கண்ணே.
பாவம் அவர் வளையக்காரரு, அவரை போட்டு ஏன் அடிக்கிறீங்க?
அண்ணா, இது என்னண்ணே?
50 ரூபா.
அண்ணே, இந்த நோட்டை இவன் கிழிஞ்சு போயிரு சொன்னா நான் ஒத்துக்குவேன், அழுக்காயிரு சொன்னா நான் ஒத்துக்குவேன்.
ஆ ஆ
அண்ணே, இது ஒரு மாதிரி கோயம்புத்தூர் நோட்டாட்ட இருக்கு சொன்னா ஒத்துக்குவேன்.
சரி.
அண்ணே, நோட்டு செல்லாத சொல்றான் அவன்.
இப்படி இருந்துச்சுன்னா செல்லான்னு சொல்லுவாங்க.
நீங்க
அப்படி சொல்லுங்கண்ணே.
அண்ணே, இத செல்லாதுன்னு சொல்ற உரிமை இந்த இந்தியாவிலேயே ஒரே ஒருத்தருக்கு தான் இருக்குது.
யாருக்கு?
இதுல கையெழுத்து போட்டிருக்கிறாரு ரிசர்வ் பேங்க் கவர்னர், அவருக்கு தான் இருக்குது. இவன் எப்படி சொல்லாத?
ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரிதான். நாம செல்லாதுன்னு சொல்லக்கூடாது. நோட்டு விஷயத்துல சரியா இருக்க உங்ககிட்ட சந்தா வசூல் பண்ற பொறுப்பை ஒப்படைச்சு தப்பே இல்லைங்க.
அப்ப இந்த மாசம் சம்பளத்தை கூட்டி கொடுப்பீங்களா?
சில்லறை காசா கொடுப்பேன்.
ஏன்?
அப்பதானே அழுக்கா இருக்கு கிழிஞ்சிருக்கு செல்லான்னு சொல்ல மாட்டீங்க. ஆமா, இது யார் நோட்டுது?
என்னதுண்ணே?
இந்தாங்க,
ரொம்ப நல்லதுண்ணே.
நீங்க போங்க. வசூலை முடிச்சுட்டு சீக்கிரம் வந்து சேருங்க. அது எதுக்கு சடவெடுக்கிறீங்க?
அண்ணா அண்ணா அண்ணா, உங்களை எங்க தானே தேடுறது?
ஏன்?
நேத்து நீங்க கொடுத்த 5 ரூபாய் நோட்டுல நடுசென்டர்ல ஓட்டை இருக்குன்னு செல்லாட்டாங்கண்ணே.
ஏண்டா மனுஷ உடம்புல அங்கங்க 9 ஓட்டம் இருக்குது, அத பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. ஒரு ரூபா நோட்ல ஒரு ஓட்டை அதை கேட்க வந்துட்டே.
அண்ணே, அடிக்காதீங்க, விட்டுருங்க, அண்ணே, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க அண்ணே, நான் அசலூர்காரண்ணே.
அசலூர் காரனா? அப்படி கேட்கறதுக்கு ஆளே இல்ல.
அழிச்சிட்டு நல்லா எழுதுறா. அசிங்கம் முடிச்சு போயிருக்கான். டேய், என்ற வாட்டி நட தொடக்கிற?
எந்த சைடுல என்ன துப்புன?
என்னது எச்செல்லாம் போட்டு அழிச்சுக்கிட்ட?
இவன் தானுங்க.
ஒழுங்கா எழுதுங்க.
ஐயய்யா, அசிங்க டீச்சர். இது எங்க எச்ச? பரவாயில்ல, உங்க மேல காக்கா எச்சம்.
அதனால என்றா டீச்சர் இடது பக்கம் காக்கா எச்ச பட்டதுனால இன்னைக்கு எதிர்பாராத சந்திப்பு ஒண்ணு நடக்க போகுது.
சரி சரி, கரெக்டா எழுதிட்டுருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
சரிங்க டீச்சர்.
டேய், பலாபலன்லாம் சரியா சொல்றியே. நேத்து என் மேல வலது பக்கம் எச்சம் விழுந்துச்சு. என்னடா பலாபலன்?
வலது பக்கமா வண்டி ஏறி வலது கையை காணாம போயிரும்.
ஐயா.
என்ன இது? ஒன்ற அப்பனுக்கும் உனக்கும் வேற வேலை இல்லையாக்கும்? சந்தையில வந்து இது மாதிரி சூது நடத்தக்கூடாதுன்னு பல முறை சொல்லிக்கணும்ல. என்ன என்ன திருத்தனமா போடுறாங்க?
அண்ணா திருட்டுத்தனமா போடுறாங்கண்ணே.
எல்லாம் நீங்க தான் காரணம். இந்த பாரு, ஒழுங்கா மறுவாதையா கடையை நீங்க காலி பண்றியா இல்ல நான் காலி பண்ணட்டுமா?
வளையம் போட்டு தானே?
வளையம் போட்டா
ஏன் இவர் போட மாட்டாரா?
எங்க போட சொல்ல பாக்கலாம். இவர் மட்டும் இன்னைக்கு வளையம் போட்டு என் கடையை காலி பண்ணட்டும், நான் இப்பவே தொழில மாத்திக்கிறேன்.
கரெக்ட்.
என்ன கரெக்ட்?
அண்ணே, பொம்பளை தான் ஆம்பளைய திருத்துவா. இப்ப நீங்க பொம்பளைய திருத்த வேண்டிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, நல்லா விட்டுறாதீங்க.
அதுக்காக என்ன வளையம் போட சொல்றீங்களா?
சூதாட சொல்லலண்ணே, இந்த சவால ஜெயிங்கன்னு சொல்றேன்.
ஓஹோ, நீங்க அப்படி வளையம் போறீங்களாக்கும்?
அதே வளையம் தான். அம்மனை வளையத்தை எடுத்து கொடு. சோப்பு போட்டாச்சு, பவுடர் பூசியாச்சு, சென்ட் அடிச்சாச்சு, குங்குமம் வச்சாச்சு.
இன்னும் போடவே இல்லையே.
அண்ணா எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஐயோ
குங்குமம் பிக்ஸ் ஆச்சு.
அப்பா போச்சு.
கதை முடிஞ்சு போச்சு.
ஐயோ ஐயோ அப்பா.
என்ன ஐயோ அப்பா அம்மா மாட்டாப்பான்னு போட்டது போட்டதான். சங்கு எல்லா பொருளையும் வாரி வளைச்சு சாக்கில் கட்டுங்க, கொண்டு போயிருவோம்.
சரி.
கோவிந்தா. ஏன்பா கண்டிப்பா ஊரை விட்டு போய் தான் ஆகணுமா?
சத்தியமா எனக்கு இதுல இஷ்டம் இல்லம்மா. ஆனா காலத்தின் கட்டாயம் நம்ம போய் தான் ஆகணும். வேற என்ன பண்றது?
டேய் நீயாவது சொல்லண்டா.
அவன் எப்படி சொல்லுவான்? அவன் தான் இந்த ஒரு பெரிய பண்ணையாராட்ட கை வீசி நடந்து வந்துட்டு இருக்கிறானே.
அட வேலையை பாரு.
பாரு, அந்த ஆள் வர்றாரு, கண்டுக்காம.
கொஞ்சம் நில்லுங்க. ஆமா, என்ன நாகண்ணியும் அப்பாவும் பொட்டி படுக்கலை எடுத்துக்கிட்டு ஊரை விட்டு கிளம்பிட்டீங்க? எங்க கன்னியாகுமரிக்காவா?
ஏன் கிண்டல் பண்ண மாட்டீங்க? இந்த கண்ணியும் குமரியை வச்சுக்கிட்டு உங்க ஊருக்குள்ளார பொழப்புத்தனம் நடத்த விட மாட்டேன்ட்டீங்களே.
அப்போ ஊரை விட்டு போறதாவே முடிவு பண்ணிட்டீங்க இல்ல?
இங்க பாருங்க, எங்க ஊர் நம்பி வந்துட்டீங்க. இனி எங்கேயும் போக வேணாம். உங்களுக்கு இருக்க இடம், பொழப்புக்கு ஒரு வேலை எல்லாம் நான் பார்த்தாருனுங்க. இங்கே இருந்துருங்க.
திங்கிறதுக்கு சோறுங்க.
ஹலோ, வாங்க, அப்படி வாங்க. ஏண்டா அவரு தான் எல்லாமே பண்றேன்ட்டாரா? அது என்ன பர்டிகுலரா சோத்தை பற்றி கேட்குறேன்? நடுற நாய.
ஒரு வேலை போட்டு தாரேன், ஊர்ல இருங்கன்னு தான் சொன்னேன். அதுக்கே உங்க அப்பா உன்னை 50 விட்டு போறாரு.
இல்லைங்க, அவர் எப்பவுமே.
இரு இரு, இது என்ற துண்டல்ல.
எல்லாரும் ஒரு நாளைக்கு 3 நேரம் சாப்பிட்றாங்க, நீ என்ன 7 நேரம் சாப்பிட்ற?